சென்னையில் காலையிலேருந்து நல்ல மழை. நேற்று நைட்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக விட்டுருக்கு. அதான் மேலே வந்து பார்த்தேன். ஆனால் வானம் மூடிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக வச்சு செய்யும்னு நினைக்கிறேன். எனிவேஸ், ஹாப்பி மார்னிங் எல்லாருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இனி போக போக பாருங்கள், செம்ம மழை இருக்கும். நாளே மழையில தான் முடிஞ்சுது. இப்போ கூட வானம் நல்லா இருட்டிட்டு தான் இருக்குது. காலையிலக்கு டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா புட்டு தான். அன்பிளானடு செஞ்சு முடிச்சாச்சு. மழைங்களாம் நல்லா இருக்குது கிளைமேட்டு. ஸோ வேக வேகமாக வேலை நடக்குது. அதுக்கு துருவின தேங்காய்லாம் இருக்குது. புட்டுனா சிறுபயிறு. ஏன்னா நம்ம முன்னாடி பிளான் பண்ணி வச்சுருந்தா கடலையை ஊற வச்சுருப்போம். நாங்கள் எப்போவுமே புட்டு மட்டும் பிளானே இருக்காது. காலையில் வேறு ஏதாவது செய்யலாம்னு நினச்சிட்ருப்போம். ஹஸ்பண்ட் வந்து சரி சடனாக இதை செய்யணும்னு சொல்லிடுவாங்க. அதனால் சிறுபயிறு கறி தான் மோஸ்ட் இருக்கும். பட் பிளான்டாக இருந்தால் கடலைக்கறி தான் வச்சுருப்பேன். புட்டு சிறுபயிறு கறி இன்றைக்கி மழைக்கு இதுதான் காலையில் healthy breakfast and Kerala traditional food. என்னோடய ஹஸ்பண்டோட ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷு அதுதான் இங்கே குக் ஆகிட்டு இருக்குது.
அப்படியே மூடிடலாம் நம்ம. ம்.
எங்கள் வீட்டு அப்பளம் பாக்ஸு கொஞ்சோண்டு பப்படம் காய்ச்சி வச்சுருக்கேன், போதும் ரெண்டு பேருக்கு.
நல்ல மழை சென்னையில். இங்கே பாருங்க, தண்ணி தான் ஃபுல்லாக. சின்ன மழை பெஞ்சாவே நமக்கு தண்ணி வந்துடும். எனக்கு ஸ்கூல் லீவு வேறு, அதனால் ஹாப்பி ஆயிடுச்சு.
நல்லா இருட்டிட்டு இருக்குது. மணி பார்த்திங்கன்னா இருக்கும். இப்போல்லாம் நல்லா இருட்டிக்கிச்சு. மழை வேறு, சாரல் போட்டுக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பிடுச்சு. இருக்க இருக்க இன்னும் கூட மோசமாகிடுச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு. பாருங்கள், வர ஆரம்பிச்சிருச்சுங்களா. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே தண்ணியே இருந்துச்சு. ஈவினிங்காக தான் போச்சு தண்ணி.
காலையிலேருந்து நல்ல மழை, இப்போ தான் லைட்டாக விட்டு இருக்குது பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக வந்துருச்சு, வீடு ஃபுல்லாகவே தண்ணி தான். எப்போவுமே சின்ன மழை பெஞ்சால் கூட தண்ணி வந்துடுது. அந்த வீட்லேயும் தண்ணி தான், எங்கள் வீட்லேயும் தண்ணி தான். இந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் தண்ணி தான்.
ஈவினிங் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழித்து வீட்டில் வந்துட்டு வடை செய்கிறேன். எனக்கே ஃபீல் ஆகுது ரொம்ப நாள் ஆன மாதிரி. அப்புறம் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன், சரின்னு சொன்னாங்க. நானும் பையனும் குடிச்சிட்டோம். ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் டீ கொஞ்சம் இருக்குது. சரி சொல்லிவிட்டு இன்றைக்கி டக்குன்னு ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டேன். முதல் வாட்டி போட்டிருக்கேன் இப்போ தான். பையன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார். வடை சொன்னோடனே அவரும் ஹாப்பி ஆகிட்டார். ஹஸ்பண்டும் சரி குயிக்காக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரா, அதனால வேக வேகமாக நடந்துகிட்டு இருக்குது. நடுவில் நடுவில் இந்த கரண்ட்டு வேறு.
நல்லா மொறு மொறுன்னு செஞ்சுட்டு இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து செய்கிறேன்னா பையனுக்காக செய்கிறேன். ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி கேட்டேன் என்ன அப்படின்னுட்டு, ஓ இஷ்டம் ஆகிட்டாங்க. அப்படின்னா செஞ்சு தொலை அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு பாஷையாக நம்ம அதை புரிஞ்சிட்டு பண்ணணும், இல்லைன்னா அடி விழும். இன்னொரு செட்டப் போட்டிருக்கேன், இதோட நிப்பாட்டிப்பேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் போடுவேன். சூடாக கொடுக்கணும் இல்லையா, அதனால் மழை வேறு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து சூடாக டீக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
மழைக்கு நல்லா இருக்கும் இந்த காம்போ, டீக்கு சூடாக வடை. இன்றைக்கி நிறைய வாட்டி கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது கொஞ்சம் மழை காலத்தில் பிரச்சனையாக இருக்குது.
எண்ணெய் வெட்டலை, அது வரைக்கும் சந்தோஷம். ஹஸ்பண்டுக்கு எண்ணெய் இருந்தால் பிடிக்காது, அதனால் எண்ணெய் இல்லை. Very happy. நம்மளும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம் அப்படின்றத இதை வச்சு தான் கண்டுபிடிச்சிக்கணும். இது நேற்று பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பஜ்ஜி கொடுத்துருந்தாங்க. அதில் இது ஒன்று மட்டும் தான் நின்றுச்சு. ஏன்னா அவங்க கொடுத்தது நைட்டு ஒம்பது மணிக்கு. ஒம்பது மணிக்கெல்லாம் யாருமே இவ்வளோ நிறைய ஆயில் வர இருந்துச்சுங்களா, தெரியுதுங்களா, நல்லா ஆயிலு. ம் ஸோ அதனால் ஹெவியாக சாப்பிட முடியல. அது ஒன்று வச்சாச்சு. காலையிலேருந்து மழை, அதனால் நான் த்ரோ பண்ணலை, இனிமேல் தான் த்ரோ பண்ணணும்.
வெளியில் நல்ல மழை. நான் ஜன்னலெல்லாம் மூடிட்டு தான் செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா மழை சத்தம் ஹெவியாக கேட்குதுங்களா. இது பாப்பா தூங்குறா, எழுந்துக்க போகிறான்னு சொல்லிட்டு எல்லாம் மூடி வச்சு செய்கிறேன்.
ஆ அது நான் பிச்சு பார்த்தேன்னா அதனால் அவரும் பிச்சு போட்டுட்டு போகிறாரு.
என் பையன் பாருங்க, இதை பார்ப்போம். அதை பேசிட்டு நான் இதை கோட்டை விட்டுற போகிறேன்.
பாப்பா தூங்கிட்டாங்க. மழைங்களா, நல்ல தூக்கம் அவங்களுக்கு. கிளைமேட் நல்லா இருக்குங்களா, சில்னஸ்ஸாக, அதனால் தூங்குறாங்க. ஸோ பையன் மட்டும் டோரா பார்த்துட்டு உட்காந்துட்ருக்காரு. அவருக்காக செய்கிறேன். ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும், பையனுக்கும் பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு இதில் இறங்கிட்டேன் நான். மறுபடியும் கரண்ட்டு போயிருச்சு. அடிக்கடிக்கு போகுதுங்களா, அதான் கொஞ்சம் இருட்டு. எண்ணெய் பிடிக்கல, அது வரைக்கும் சந்தோஷம். எண்ணெய் பிடிச்சதுன்னா ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஈவினிங் டைம் மணி ஒரு ஆ அஞ்சரை ஆறு இருக்கும். தண்ணியெலாம் கொஞ்சம் தேங்கி தான் இருக்குது, இன்னும் முழுசாக போகலை. அங்கே கரண்ட்டு கம்பம் எதுவும் ஆயிருக்கு, ரெடி பண்ணுறாங்க.